Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவேல் ராஜிக்காக பாண்டியன் கிட்ட பேசினதெல்லாம் பார்த்துட்டு இங்கே சக்திவேலால் தாங்க முடியல. பாண்டியனுக்கு ஒன்றும் புரியல. ராஜி நம்ம வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது ராஜியோட அப்பா முத்துவேல் என்றைக்கும் இல்லாமல் என்கிட்ட பேச வந்தது ராஜிக்காகவா? ராஜி நல்லா இருக்கணும், ராஜிக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன்னு இந்த முத்துவேல் பேசுகிறாருன்னா ராஜியை மன்னிச்சு அப்போ ஏற்றுக்கிட்டாரா? அப்போ ராஜியை விட்டு கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லும்போது எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பாண்டியனும் நினைக்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சக்திவேலால் கோவம் தாங்க முடியல. என்ன இந்த முத்துவேல் வர வர இப்படியெல்லாம் செய்கிறாரு? அந்த நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போன ராஜிக்காக பாண்டியன் கிட்ட இப்படியெல்லாம் பேசுவாருன்னு எங்கள் அண்ணனை பற்றி நான் இப்படி நினைக்கவே இல்லையே. எப்படியும் ராஜிக்கு சேர வேண்டிய சொத்து பணம்னு எதுவுமே அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு போகக்கூடாதுன்னு நான் என் பையனுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருந்தா இந்த முத்துவேல் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறின மாதிரி இருக்காரு. அப்போ ராஜி எங்கள் அண்ணன்கிட்ட பேசினதெல்லாம் இங்கே எங்கள் அண்ணன் பெருசாக எடுத்துக்கிட்டு அரசிக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் ராஜியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ராஜியை விட்டு கொடுக்காம ராஜி என் பொண்ணுன்னு சொல்லும்போது என்னால் தாங்கிக்க முடியல. இப்படியே போனால் என் அண்ணன் ரொம்ப ராஜிக்கும் அந்த கதிருக்கும் சப்போர்ட் பண்ணி ரெண்டு பேரையும் இந்த வீட்லேயே வர வச்சுட்டா அவ்வளவுதான், நான் நினச்சது எதுவுமே நடக்காதே அப்படின்ற கோவத்தில் சக்திவேல் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாமல் குமார்கிட்ட சொல்கிறாரு, என்ன குமார் நீ மட்டும் தனியாக வர, அந்த அரசி எங்கன்னு கேட்க, அப்பா அந்த அரசி செய்கிற எதையும் என்னால் தாங்கிக்க முடியலப்பா. அவள் வேணும்னே பெரியப்பா கிட்ட சொல்லி என்னை பெரிய ஒரு துணி கடைக்கு கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் நான் இது எடுத்துக்கவா அது எடுத்துக்கவான்னு அந்த பேச்சு பேசுகிறா. இந்த அரசி கூட வாழவே எனக்கு பிடிக்கல தெரியுமா? என்ன இந்த அரசியால் பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ இந்த அரசிக்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான்ப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அதான் பணம் கொடுக்காம அரசியை எல்லா துணியும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு அரசி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போறா பாருங்க அப்படின்னு சக்திவேல் கிட்ட சொல்ல, சக்திவேல் அவ்வளோ நேரம் கோபமாக இருந்தவர் ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்ல குமார், இப்பயாவது அந்த அரசியை அவமானப்படுத்த பெருசாக திட்டம் போட்டல, வேணும் இந்த அரசிக்கு, ஏதோ என் அண்ணங்கிட்ட சொல்லி உன்னை வெளியில் கூட்டிகிட்டு போக வச்சால அரசிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அங்கேயே இருக்கட்டும், அங்கேயே அவமானப்பட்டு நிற்கட்டும், வேணும்னா அந்த பாண்டியன் கதிருன்னு யாரையாவது வர சொல்லி தேவையான பொருளெல்லாம் அரசி வாங்கிட்டு வரட்டும், நீ அந்த அரசிக்காக எதுவுமே செலவு செய்யக்கூடாது, நம்ம வீட்டில் உள்ள பணம் நமக்காக மட்டும்தான் இருக்கணும், பாண்டியன் குடும்பத்தில் உள்ள யாருக்குமே அந்த பணம் கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே உடனே என் பெரியப்பா கிட்ட மாட்டி விட்டு தன்னுடைய எல்லா விஷயத்தையும் சாதிக்கணும்னு நினைக்கிற அரசி இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழவே முடியாதுன்னு பேசி இங்கே குமாரும் சக்திவேலும் சிரிச்சிட்டு இருக்கும்போது அங்கே தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு எப்படியும் குமார் நம்மளை அவமானப்படுத்தணும்னு விட்டுட்டு போயிருப்பான், நல்ல வேளை அவனோட கார்டு என்கிட்ட இருக்குது அப்படின்னு அதன் மூலமாக பணத்தெல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக பொருளெல்லாம் வாங்கிட்டு வெளியில் வராங்க அரசி. அப்போ தான் இங்கே குமாருக்கு தெரியுது. ஃபோனை பார்த்த குமார் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னப்பா என் கார்டு எங்கன்னு தெரியலையே, என்னுடைய பணத்தெல்லாம் அந்த அரசி வீணாக செலவு செஞ்சுருக்கா போல அப்படின்னு சொல்ல இங்கே அரசி ஃபோன் பண்ணி குமார்கிட்ட சொல்கிறாங்க, நீ ஏன் வந்து யோசிக்கிற, உன் பணத்தை நான் தான் செலவு பண்ணினேன் அப்படின்னு சொல்ல, என்னது என் பணத்தை நீ செலவு பண்ணினியா, அது எப்படி அப்படின்னு கேட்க, உன் கார்டும் என்கிட்ட தான் இருக்குது, என்ன செஞ்சால் எப்படி இந்த பொருளெல்லாம் வாங்கலான்னு யோசிச்சுட்டேன், நீ என்ன ஏமாத்தணும்னு நினச்ச, ஆனால் உன்னை பற்றி தான் எனக்கு தெரியுமே, அதான் உன் மூலமாகவே வாங்க வேண்டிய எல்லாத்தையும் வாங்கிட்டேன். இப்போ நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா இல்லை உங்கள் பெரியப்பாவுக்கு ஃபோன் பண்ணட்டுமான்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம் நானே வரேன் அப்படின்னு சொல்லி அரசியை ரொம்ப கோவத்தில் வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வர அரசி இங்கே புது துணியெல்லாம் வாங்கிட்டு வராங்க. இங்கே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன குமார் இது, நீ கொஞ்சம் கூட பொறுப்பாக இருக்க மாட்டியா? உன் கார்டு மட்டும் அந்த அரசிக்கிட்ட இல்லைன்னா பாரு அவள் இவ்வளோ பொருளையும் வாங்கிட்டு வந்திருக்க முடியுமா? யார் சம்பாதிக்கிற பணத்தை யார் செலவு செய்கிறது? நீ தான் பொறுப்பே இல்லாமல் வேலைக்கு வராமல் இருக்க, கொஞ்சம் கூட கவனம் இல்லாமல் இருக்க. இப்போ பாரு அந்த அரசி தேவையானது தேவையில்லாததுன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா. இதில் தினமும் ஒவ்வொரு துணி இவளுக்குன்னு என்னவோ பெருசாக அந்த பாண்டியன் வீட்டிலேருந்து நிறையா பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்த மாதிரி இவ்வளோ இங்கே தேவையில்லாத வேலையை பண்ணிகிட்ருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இந்த அரசி இங்கே வந்ததுலேருந்து நாம தான் நிம்மதி இல்லாமல் இருக்கோம். ஆனால் அரசி என்னவோ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கா. இதுக்காக தான் விருப்பப்பட்டு அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தியா? எவ்வளோ அவமானப்படுறோம் பாரு இந்த அரசியால் அப்படின்னு சொல்ல, அப்பா இதுக்கு மேலே அந்த அரசியால் எனக்கு என்னால் அந்த அரசிக்கு எந்த நல்லதும் நடக்காதுப்பா, கவலைப்படாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிற குமாருக்கு அரசி மேலே ரொம்ப கோவம் வருது. எதுக்கெடுத்தாலும் என் பெரியப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்கிறா. இதை பெரிய பிரச்சனையாக்கி பெரியப்பா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு அரசி திட்டம் போடுறா போல இருக்கு இந்த அரசிக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருக்காரு குமார். வீட்டுக்கு வந்த இங்கே தங்கமயில் மாசமாக இருக்கிறதுனால ராஜி மீனான்னு எல்லாரும் தங்கமயில ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் யோசிக்கிறாங்க, சரவணன் மாமா கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறணும், இந்த வீட்டுக்கு வரவே முடியாதுன்னு நினச்சேன், எப்படியோ நான் மாசமானதால் இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிறதுனால இங்கே சரவணன் மாமா நான் செஞ்ச தப்பெல்லாம் பெருசாக மன்னிக்கலைனாலும் என்னை ஏற்றுக்கலைனாலும் இந்த வீட்டுக்குள்ளேயாவது வர விட்டுருக்காரு. அதனால் என் நல்ல மனசை அவருக்கு புரிய வைக்கணும், நல்லா சமைச்சு கொடுத்து அவரை நல்லா பார்த்துக்கிட்டு எப்படியாவது என்னையும் இந்த வீட்டோட வாரிசையும் அவர் நல்லா கவனிக்கிற மாதிரி செய்யணும். அம்மாவும் இதே தான் சொல்லி அனுப்புனாங்க. இங்கே சரவணன் மாமாவுக்கு என்னெல்லாம் சமைச்சு வைக்கலாம், அவர் எப்படி நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு தங்கமயில் யோசிக்க அங்கே வந்த ராஜி சொல்கிறாங்க, என்னக்கா நீங்கள் இத்தனை நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, இப்போ உங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்திருக்கிறீங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு எதை பற்றி யோசிக்கிறீங்கன்னு ராஜி கேட்க, அது ஒன்றும் இல்லை ராஜி, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்க இங்கே கோமதியை கூப்பிட்டு பாண்டியன் பேசுகிறாரு.
இன்னைக்கு ராஜியோட அப்பா, அதான் உன் அண்ணன் முத்துவேலை பார்த்தேன். என்னன்னே தெரியல. என் பொண்ணு ராஜி உன் வீட்டில் சந்தோஷமாக வாழணும், அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு. என்னவோ இப்போ தான் ராஜி மேலே புதுசாக அக்கறை வந்த மாதிரி ராஜியை விட்டு கொடுக்க மாட்டேன்னு அந்த பேச்சு பேசிட்டு போகிறாரு உன் அண்ணன். எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு இங்கே கோமதி கிட்ட பாண்டியன் சொல்ல, தங்கமயில் கிட்ட பேசிட்டு இருந்த ராஜி மெதுவாக வெளியில் வந்து அதை கவனிக்கிறாங்க. உடனே கோமதியும், என்ன சொல்கிறீங்க? ஏன் அண்ணன் முத்துவேலு உங்ககிட்ட வந்து பேசினாரா? வாய்ப்பே இல்லை. என் அண்ணனுங்க ரெண்டு பேரும் என் மேலேயும் ராஜி மேலேயும் அம்புட்டு கோவமாக இருக்கும்போது அதை எப்படி ராஜிக்காக எங்கள் அண்ணன் வந்து பேசியிருப்பாருன்னு கேட்க, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உன் பொண்ணு அரசியை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உன் வீட்டு பொண்ணு அரசி எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்வா. அதே மாதிரி ராஜுக்கும் எந்த பிரச்சனையும் செய்யாமல் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் என் பொண்ணுக்காக நான் இருக்கன்றதை மறந்துடாதீங்கன்னு உங்கள் அண்ணன் பேசும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்தது, இன்னொரு பக்கம் தேவையில்லாமல் பேசுகிற உன் அண்ணனை பார்க்க எனக்கு அவ்வளோ கோபமாகவும் இருந்தது. ஏன்னா அவங்க வீட்டில் உள்ள குமாரால தானே நாம தலை குனிஞ்சு நின்னோம். இதில் ராஜிக்கு யார் பிரச்சனை செய்கிறது? ராஜி நல்லா படிப்பெல்லாம் முடிச்சிருக்கா, பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா. ராஜிக்கு தானே எல்லாம் உதவி செய்கிறோம். அப்புறம் ஏன் தான் உங்கள் அண்ணன் இப்படி வந்து பேசினாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல கோமதின்னு சொல்ல, ஏங்க இதில் உங்களுக்கு கோவம் வந்தாலும் கொஞ்சம் கவனிச்சிங்களா? அப்போ முத்துவேல் அண்ணன் மனசு மாறி இருக்காரு போல. முத்தண்ணன் இப்படி பேசி ரொம்ப நாள் ஆகுதுங்க. அப்போ ராஜிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக ராஜி செஞ்ச எல்லா தப்பையும் மன்னிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ராஜி வந்து, மாமா நீங்கள் சொல்கிறது உண்மையா? எங்கள் அப்பா எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாரா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா ராஜி, எனக்கே அதை ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. உங்கள் சித்தப்பா திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாரு. ஆனால் உன் அப்பா ரொம்ப தெளிவாக பேசினாரு. நானும் பெருசாக எதுவும் பதில் பேசாமல் வந்துட்டேன்னு சொல்லும்போது ராஜி கண் கலங்கி நிற்கிறாங்க. நான் வந்து குமாரை பற்றி சொன்னதுனால எங்கள் அப்பா என் வாழ்க்கை இந்த வீட்டில் நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்காரு. அதனால தான் என்றைக்கும் இல்லாமல் பாண்டியன் மாமா கிட்ட இப்படி வந்து பேசியிருக்காரு. எப்படியோ என் அப்பா மனசு மாறணும், என் அம்மா அப்பான்னு என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என்கிட்ட சந்தோஷமாக பேசணும், அதுவே போதும் அப்படின்னு இங்கே ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி கோமதியும் எங்கள் அண்ணன் மனசு மாறிட்டாரு போலன்னு நினச்சி சந்தோஷப்படுறாங்க. இங்கே அப்பத்தாவோட வீட்டில் முத்துவேல், சக்திவேல், குமார்னு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது குமார் பணத்தில் அங்கே புது துணியெல்லாம் வாங்கிட்டு வந்த அரசி அங்கே புதுசாக துணி போட்டுட்டு வர இதை பார்த்துட்டு இங்கே அப்பத்தா கேட்குறாங்க, என்ன அரசி புது துணியா, யார் வாங்கி கொடுத்ததுன்னு கேட்க, ஆமாம் இங்கே எனக்குன்னு மாரியத்தை வாங்கி கொடுத்த துணி இல்லாமல் உங்கள் பேரன் குமார் ஆசை ஆசையாக இனி நீ இந்த மாதிரி துணியை தான் போடணும்னு எனக்காக வாங்கி கொடுத்தது தான் இது, நல்லா இருக்கா அப்பத்தான்னு கேட்க, உனக்கு என்னம்மா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் குமார் இம்புட்டு பாசத்தை வச்சுக்கிட்டு தான் என்னவோ அரசியை பிடிக்காத மாதிரி அப்பப்போ திட்டிகிட்டு இருக்கியா என்ன? எங்கள் முன்னாடி திட்டுற மாதிரி திட்டுறது, அப்புறம் அரசிக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறது, எனக்கு புரிஞ்சிருச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால எங்கள் முன்னாடி நடிக்கிறீங்களா? அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே முத்துவேலும், அரசி நீ சந்தோஷமாக இருக்கல்ல அதுவே போதும்னு சொல்ல, ஆமாம் மாமா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நீ நல்லா படிக்கிற, நல்லா மதிப்பெண்ணெல்லாம் வாங்கி பாஸ் ஆயிருக்க, இனி காலேஜுக்கும் நீ போகலான்னு குமார் தான் காலேஜில் உன்னை சேர்த்து விடுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க முத்துவேல் முன்னாடி. இதை பார்த்துட்டு குமார், என்னது நானா அப்படின்னு கேட்க உடனே சக்திவேலும், குமார் நான் சொன்னதெல்லாம் மறந்துட்டு அரசி பக்கம் நின்று அரசிக்கு படிக்க வைக்கிறேன்னு வேற சொல்லியிருக்கியான்னு கேட்க, இல்லைப்பா நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு, பெரியப்பா நான் எதுவுமே சொல்லலை பெரியப்பா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியே சொன்னாலும் என்ன தப்பு குமார், ஏன் நம்ம வீட்டு பொண்ணு ராஜி பாண்டியன் வீட்டில் படிக்கலையா? படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அவள் வேலைக்கு தானே போகிறா, அதே மாதிரி அரசியும் படிக்க வச்சா எந்த தப்பும் இல்லையேன்னு சொல்ல, இல்லை பெரியப்பா நான் அப்படி எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படின்னு சொல்ல உடனே அரசி சொல்கிறாங்க, நீங்கள் மறந்துருப்பீங்க, என்கிட்ட பேசுகிற எல்லாத்தையுமா ஞாபகம் வச்சுட்ருப்பீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் முன்ன மாதிரி இல்லைங்க, என்னை விரும்புகிறப்ப எனக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சீங்க, இப்போ என்னவோ பொறுப்பே இல்லாமல் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க. ஏன் மாமா நான் படிக்கலாம்ல, காலேஜுக்கு போகலாம்ல மாமா அப்படின்னு சொல்ல, நீ கண்டிப்பாக படிக்கலாம், காலேஜுக்கு போகலாம், அதான் குமாரே ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் இதில் நான் என்னம்மா சொல்கிறதுக்கு இருக்குது, எம்புட்டு வேணாலும் படி, எவ்வளோ செலவு ஆனாலும் பரவாயில்ல, என் வீட்டில் உள்ள ராஜி அந்த கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போக, உன் வீட்டில் உள்ள எல்லாரும் படிக்க வச்சு ராஜியை நல்லா தானே பார்த்துக்கிறீங்க, என்னதான் உன் குடும்பம் இந்த கல்யாணத்தால் அவமானப்பட்டாலும் நீ நினைக்கிற எல்லாத்தையும் குமார் நல்லபடியாக செஞ்சு வைப்பான், சீக்கிரமாகவே நீ காலேஜுக்கு போய் படிக்க எல்லா ஏற்பாடையும் குமார் செய்வான்னு முத்துவேல் சொல்லிட்டு அங்கேருந்து போக உடனே சக்திவேல் குமார் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அரசிக்கு அவ்வளோ சந்தோஷம். குமார் சக்திவேல்னு ரெண்டு பேரும் நான் படிக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் முத்துவேல் மாமா முன்னாடி அமைதியாக தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சு தானே இங்கே எல்லாரும் இருக்கும்போது என் படிப்பை பற்றி பேசினேன். முத்துவேல் மாமாவே என்னை படிக்கலான்னு சொன்னதுக்கப்புறம் இந்த குமாராலலாம் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் முத்துவேல் மாமா கிட்ட கேட்டு இப்போ நான் வாங்கிக்கணும். இந்த குமாரை நம்பினா நான் படிக்கவே முடியாது. ஆனால் இப்போ யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. நான் படிக்க தான் போகிறேன். எங்கள் அப்பா சொன்ன மாதிரி பெரிய வேலைக்கு போய் சாதிச்சு காட்ட தான் போகிறேன். குமார் என் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினச்சி என்னை வந்து கல்யாணத்தை செய்ய விடாமல் கல்யாணத்தை நிப்பாட்டி கூட்டிகிட்டு போய் தலகுனிய வச்சல்ல, இனி தான் உனக்கு இருக்குது அப்படின்னு குமாரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அரசி போகிறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, பரவாயில்ல அரசி படிக்கணும்னு குமாரே ஆசைப்பட்டிருக்கானா, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும் அது அப்படின்னு குமாரோட எண்ணம் தெரியாமல் ராஜி எங்கள் அரசியும் குமாரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே நினைக்கிறாங்க. இங்கே கதிர் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வந்து ராஜி இங்கே வா ராஜி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே கோமதி இங்கே மீனான்னு, என்னாச்சு கதிர், என்ன இவ்வளோ சந்தோஷமாக வர அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, ராஜி போலீஸ் ஆகணும்னு பரீட்சையெல்லாம் எழுதுனால அதுலேயும் பாஸ் ஆயிட்டா, அவள் போலீஸாக போகிறா அப்படின்னு சொல்ல, அப்போ வேலை கிடச்சிருச்சான்னு கேட்கும்போது, ஆமாம், இங்கே என்னென்ன பரீட்சை எழுதணுமோ எல்லாத்துலேயுமே அவள் வந்து நல்லா வந்து பரீட்சை எழுதி இப்போ அவளுக்கு வேலை கிடைக்க போய் அங்கே வர சொல்லியிருக்காங்க ராஜியை. அது மட்டும் இல்லாமல் ராஜி இதை எதிர்பார்த்துட்டு இருந்தா. ஆனால் நான் கண்டிப்பாக ராஜி இதில் வந்து முன்னேறி வருவான்னு நினச்சேன். அதே மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பும் ராஜிக்கு கிடச்சிருக்கு. அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருந்திருந்தா கூட ராஜியை இப்படி இந்த வேலைக்கு அனுப்பியிருக்க மாட்டாங்கன்னு எப்பயுமே ராஜி என்கிட்ட சொல்வா. இப்போ அப்பாவும் ஒன்றும் சொல்ல மாட்டார், ராஜி கண்டிப்பாக போலீஸ் ஆகலாம் அப்படின்னு அப்பா சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை சொல்ல தான் வந்தேன் அண்ணி அப்படின்னு சொல்ல, இங்கே ராஜி வர, பரவாயில்ல ராஜி போலீஸாக போகிற அந்த சந்தோஷத்தில் கதிர் எப்படி பேசுகிறான் பாரு அப்படின்னு சொல்ல, உண்மையாவா கதிர் அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லா அந்த ஆதாரத்தையும் காமிக்கிறாங்க. இதை பார்த்தா ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் என் வீட்டில் என் அப்பா அம்மா கூட இருந்திருந்தா கூட பெருசாக படிக்க வச்சிருக்கவும் மாட்டாங்க, நான் நினச்ச வேலைக்கு போகவும் விட்டுருக்க மாட்டாங்க. என்னைக்கு கதிரை நம்பி இந்த வீட்டுக்கு வந்தனோ, கதிரை கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ, அன்னையிலேருந்து கதிர் எனக்காக மட்டும்தான் வேலைக்கே போக ஆரம்பித்தான். தான் படிப்பை கூட யோசிக்காமல் இங்கே கதிர் வந்து பார்ட் டைம் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் நான் நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சி ஒரு வேலைக்கு போகணுன்றதுக்காக தானே. அதனால் எனக்கு இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கணும்னு நினச்சேன். இங்கே எனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு காரணமே கதிர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கதிரையே பார்த்துட்ருக்காங்க ராஜி. உடனே கோமதி சொல்கிறாங்க, இதெல்லாம் உன் மாமாவுக்கு தெரிஞ்சா எம்பிட்டு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? அது மட்டும் இல்லை, உன் அப்பாவும் மனசு மாறின மாதிரி தான் இருக்குது. உனக்கு வேலை கிடச்சிருக்கு, நீ படிப்பை நல்லபடியாக முடிச்சிட்டுன்னு தெரிஞ்சா இங்கே வடிவண்ணி உங்கள் அப்பான்னு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க ராஜி. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா அதுவே போதும். ஆனால் ஒன்று சேரலனாலும் பரவாயில்ல, என் பொண்ணு அரசி அவங்க எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி அரசியோட ஞாபகத்தில் கண் கலங்கி நிற்கிறாங்க கோமதி. அரசியும் தன்னுடைய வேலையில் போய் சேர்றதுக்காக எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. வேலை கிடச்ச சந்தோஷத்தில் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கோமதி ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு பழனி பாண்டியன்னு எல்லார்கிட்டையும் இங்கே வந்து ராஜிக்கு வேலை கிடைச்ச விஷயத்த சொல்ல எல்லாரும் ராஜியை பாராட்டி வாழ்த்து சொல்கிறாங்க. ராஜி கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கதிரை பாண்டியன் சொல்கிறாரு, பாத்தியா உன்னை நம்பி வந்த பொண்ணு நல்லா படித்து பாஸ் ஆனது மட்டும் இல்லாமல் பெரிய வேலைக்கு போக போகிறா. ஆனால் உன் நிலமையை பாரு, இப்பையும் நீ பார்ட் டைம் வேலைக்கு தான் போக போகிற. இதுக்கு தான் சொல்கிறது, படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கணும்னு. தேவையில்லாமல் கோவப்பட்ட என் பேச்சை நீ கேட்கல, இங்கே நான் சொன்ன எதையும் கேட்காம செஞ்சு இப்போ உன் நிலமையை பாரு அப்படின்னு சொல்ல ராஜி கண் கலங்கி நிற்கிறாங்க. பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா நீங்கள் கோவப்படாதீங்க, இங்கே கதிர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னை விட பெரிய வேலையை கதிர் பார்ப்பான் அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படிம்மா படிக்க வச்ச எனக்கு கதிரை பற்றி தெரியாதா? நீ சொல்கிற மாதிரி நடந்தால் சந்தோஷம்தான், ஆனால் அப்படி நடக்க வாய்ப்பில்லைன்னு எனக்கு தெரியுமே அப்படின்னு கதிரை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரொம்ப ஏளனமாக பேசிட்டு போகிறாரு பாண்டியன். ராஜி ரொம்ப சந்தோஷமாக அவங்களுக்கு கிடைச்ச வேலையில் போய் சேர்றாங்க. பாண்டியனை எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க.
அரசி தான் இந்த வீட்டில் படித்து முன்னேறலைன்னா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கிற ராஜி பெரிய ஒரு பொறுப்பான வேலைக்கு போகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க தான் அப்படின்னு பாண்டியனையும் கதிரையும் கோமதியவும் புகழ்ந்து பாராட்டி பேச எல்லாரும் பாண்டியன் வீட்டில் சந்தோஷப்படுறாங்க. இங்கே வந்து முத்துவேல் மில்லுக்கு போகும்போது மில்லில் இங்கே முத்துவேலோட சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு தேடி வந்து, உங்கள் பொண்ணு ராஜி போலீஸ் ஆயிட்டாலாமே, உங்கள் பொண்ணு ராஜியை நல்லா படிக்க வச்ச பாண்டியனுக்கு தான் இந்த பெருமை எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ராஜியை நீங்கள் சேர்த்துக்கல, பெருசாக பேசவும் இல்லை. ஆனால் இங்கே வந்து உங்கள் மருமகன் கதிர் ராஜியை நல்லா படிக்க வச்சு இங்கே தேவையான ஒவ்வொரு பரீட்சையெல்லாம் எழுத வச்சு இப்போ ஒரு பெரிய வேலைக்கு உங்கள் பொண்ணு போயிருக்கானா அதுக்கு காரணமே கதிருன்னு உங்கள் பொண்ணு பேசினப்ப நாங்கள் எல்லாரும் கேட்டோம். உங்கள் பொண்ணை பார்க்கணும் பேசணும்னு நினைக்க கூட இப்போ எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்காங்கல்ல. ஆனால் இந்த நம்ம ஊரில் ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக உங்கள் பொண்ணு ராஜி உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. உங்கள் பொண்ணை நினச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே போலீஸான ராஜி நல்ல விஷயங்கள் நிறையா செய்ய மீடியாலேயும் ராஜியை எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேச இங்கே முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ராஜி இங்கே நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் ராஜியை பற்றி புரிஞ்சுக்கிட்டு பெருமையாக பேசுகிறாங்கன்னு முத்துவேல் வடிவனு கண் கலங்கி நிற்கிறாங்க. என் பொண்ணு அந்த கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா, குடும்பத்தை அவமானப்படுத்திட்டான்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ என் பொண்ணால தான் எல்லாரும் என்னை பாராட்டி பேசுகிறாங்க. ராஜி என்னை தலை நிமிர வச்சுட்டா. ஆனால் அதுக்கு காரணம் என் மாப்பிள்ளை கதிர் அப்படின்னு ராஜி மேலே உள்ள பாசத்தை விட கதிர் செஞ்ச இந்த ஒரு பெரிய விஷயத்தால் கதிரை கண்டிப்பாக மருமகனாக ஏற்றுக்கணும். நாம் கதிரை ரொம்ப தப்பாக நினச்சோம். பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் ஆசைப்பட்டு ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் இந்த கதிர் அப்படின்னு ஏளனமாக பேசி அவமானப்படுத்தணும். அது எல்லாமே தப்பு. பணத்துக்காகவும் இல்லை, இங்கே வந்து சொத்துக்காகவும் இல்லை, என் பொண்ணு மேலே உள்ள பாசத்தினால கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராஜி ஆசைப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு ராஜிக்கு கிடைக்க காரணமாக இருந்தது கதிர் தான் அப்படின்னு கதிர் மேலே ஒரு நம்பிக்கையும் கதிரை மருமகனாக ஏற்றுக்கணுன்ற ஒரு மனமாற்றமும் இங்கே வந்து முத்துவேலுக்கு வருது. இங்கே வடிவு அப்பத்தானு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க உடனே இங்கே அரசி சொல்கிறாங்க, எங்கள் அண்ணியை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க நல்லா படிப்பாங்க, இம்புட்டு பெரிய வேலைக்கு போவாங்கன்னு நினச்சேன். இதே மாதிரி தான் நானும் படித்து முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணும். எப்படி ராஜி அண்ணியை நினச்சி நீங்கள் எல்லாரும் பெருமைப்படுறீங்களோ சந்தோஷப்படுறீங்களோ அதே மாதிரி குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததால் என் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப மனசு வேதனையில் இருப்பாங்க. நானும் அவங்கள தலை நிமிர வைக்கணும்னா படித்து பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு அரசி சொல்லும்போது முத்துவேல் சொல்கிறாரு, கண்டிப்பாம்மா அரசி, அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்ல சக்திவேல் குமார் முத்துவேலையே பார்க்குறாங்க.
முத்துவேல் ராஜியை நினச்சி கண் கலங்குறாரு. இங்கே வந்து கதிருக்கு ஏதாவது செய்யணும், என் பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்க காரணமாக இருந்த கதிருக்கும் ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆரம்பித்து வைக்கணும், என் பொண்ணுக்கு சேர வேண்டிய சொத்து பணம்னு எல்லாத்தையும் கொடுத்து இங்கே கதிரை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு முத்துவேல் நினைக்கிறாரு. வேலைக்கு போகும்போது ராஜியை பார்க்குறாரு. ராஜி தன்னுடைய போலீஸ் வேலைக்கு கிளம்பி போகிறத முத்துவேல் பார்த்துட்டு கண் கலங்கி நிற்கிறாரு. என் பொண்ணு எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கா, என்னை பார்க்க வர எல்லாரும் ராஜியை புகழ்ந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி கதிருக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். ஆனால் இங்கே ராஜியோட படிப்புக்காகவே பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு தன்னை பற்றி இந்த கதிர் யோசிக்காமல் இருந்துட்டாரு. என் பொண்ணு தலை நிமிர்ந்து நிற்கிறான்னா அதுக்கு காரணம் கதிர். அதே மாதிரி கதிரையும் நம்ம வந்து தலை நிமிர வைக்கணும், அதுக்கு நாம் ஏதாவது செய்யணுமே அப்படின்னு முத்துவேல் யோசிக்கிறாரு. பேசாமல் ராஜிக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுத்துடலாமா, இல்லை பண உதவி செய்யலாமா, இல்லை இந்த கதிருக்கு பெருசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்துடலாமா? நம்ம மருமகன் ஒரு நல்ல ஒரு இடத்துல பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தால் நமக்கும் பெருமை தானே. எத்தனை நாள் தான் என் பொண்ணை நினச்சி நான் அவமானப்பட்டுக்கிட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசாமல் இருக்க முடியும்? இவங்க ரெண்டு பேரையும் நான் ஏற்றுக்கிட்டேன்னு பாண்டியன் கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு வடிவை கூட்டிக்கிட்டு முத்துவேல் இதெல்லாம் யோசிச்சுட்டு இங்கே கோமதியோட வாசலில் வந்து நிற்கிறாரு. இதை எதிர்பார்க்காத கோமதி இங்கே மீனானு எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, என்ன கோமதி, உங்கள் அண்ணன் மறுபடியும் எதுவும் பிரச்சனை செய்ய வந்துட்டாரா? இங்கே ராஜி நம்ம வீட்டில் நல்லா தான் இருக்கான்னு இன்னுமா உங்கள் அண்ணனுக்கு புரியல? நம்ம பொண்ணை நல்லபடியாக கவனிச்சிக்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது உடனே வடிவு சொல்கிறாங்க, இல்லைங்க, என் பொண்ணை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு தெரியும், எங்கள் மருமகன் கதிருக்காக தான் நாங்கள் வந்திருக்கோன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு பாண்டியன் பேச இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க சக்திவேலால் தாங்க முடியல. ஆனால் அப்பத்தான் மாறின்னு அரசின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இங்கே கதிரையும் ராஜியவும் நிற்க வச்சு அவங்க முன்னாடி இங்கே முத்துவேல் மன்னிப்பு கேட்குறாரு. என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தது எனக்கு பிடிக்கல, ஆனால் உங்களால் தான் என் பொண்ணு இப்போ தலை நிமிர்ந்து பெரிய பொறுப்பில் இருக்கா. அதுக்கு காரணமாக இருந்த என் மருமகன் கதிரை நான் வந்து கதிருக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். பெருசாக எதுவும் இல்லைனாலும் ராஜிக்கு சேர வேண்டிய சொத்து பணம் நகைன்னு எல்லாமே இதில் இருக்குது. இது ராஜிக்கும் என் மருமகன் கதிருக்கும் தான். இதை கண்டிப்பாக ஏற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு அப்பாவாக இருந்து நான் தர வேண்டியதை ராஜி ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட கேட்க, உங்கள் விருப்பம், உங்கள் பொண்ணு, நீங்கள் எது வேணாலும் தாங்க, தராமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கொடுத்த நகையவே திருப்பி வாங்கினவங்களாச்சே நீங்கள், அதனால தான் இதை வாங்கலாமா வேண்டாமான்னு நீ கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்ல, தெரியாமல் உங்களை பற்றி புரியாமல் இப்படிலாம் செஞ்சுட்டேன். ஆனால் இனி நான் என் பொண்ணையும் என் மாப்பிள்ளையும் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். என் பொண்ணுக்காக தான் படிப்பெல்லாம் கவனிக்காமல் என் பொண்ணுக்காக பார்ட் டைம் வேலைக்கு போன கதிரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாரும் என் பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க. அதே மாதிரி என் மாப்பிள்ளை கதிரும் தலை நிமிர்ந்து நிற்கணும், அவரை நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே கதிருக்காக புதுசாக ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்க எம்புட்டு பணம் செலவானாலும் பரவாயில்ல, அந்த பணத்தை நானே கொடுக்குறேன் அப்படின்னு ராஜுக்கிட்ட பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க ராஜி சொல்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு வேண்டாம். முன்னாடியே நீங்கள் என்னை மன்னிச்சு ஏற்றிருந்தா கூட நான் இதெல்லாம் வாங்கியிருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் நீ வாங்கிக்கணும், உண்மையாகவே அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் உனக்கு பாசம் இருந்தால் இதை வாங்கிக்கன்னு சொல்ல கண் கலங்கிக்கிட்டே வடிவு கொடுக்குற எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. உடனே கதிர் நினைக்கிறாரு, இங்கே உண்மையாகவே இவர் மனசு மாறிட்டாரா, இல்லை இதன் மூலமாக எதுவும் பிரச்சனை செய்ய தான் வந்திருக்காரா, முத்துவேல் சக்திவேலை மட்டும் நம்பவே முடியாது அப்படின்னு நிற்கும்போது இங்கே கதிர்கிட்ட வந்து முத்துவேல் மன்னிப்பு கேட்குறாரு. உங்கள் நல்ல மனசு புரிஞ்சிக்காம எங்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டு ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் எப்படிப்பட்டவருன்னு உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன். இனி கண்டிப்பாக ராஜியும் நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வரணும். உங்களை நாங்கள் மனசார ஏற்றுக்கிட்டோம். அதனால் எங்கள் பொண்ணை இனியும் பிரிஞ்சு இருக்க முடியாது. எனக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாமே ராஜிக்கு தான் சேரும் அப்படின்னு சந்தோஷமாக பேசிட்டு போக, இங்கே முத்துவேல் மூலமாக இங்கே பணம்லாம் கிடச்ச சந்தோஷத்தில் இங்கே வந்து தன்னுடைய படிப்பை சரியாக முடிக்கலனாலும் இங்கே வந்து கதிருக்கு ராஜி மூலமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது. அதனால் இங்கே கதிரும் இனி பார்ட் டைம் வேலைக்கு போகிறத விட்டுட்டு நம்ம ஒரு பெரிய பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும். ராஜி எப்படி தலை நிமிர்ந்து வாழ்கிறாளோ அதே மாதிரி நாமளும் பெருசாக சாதிச்சு காட்டணும். என் மாமனார் நினைக்கிற மாதிரி நானும் ராஜியும் நல்லா இருந்தாதான் இந்த முத்துவேல் சக்திவேல்னு எல்லாரும் முன்னாடியும் நானும் வாழ்ந்து காட்ட முடியும், பெருமையாகவும் பேசுவாங்க. ஏதோ பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த ஒரு நிலைமைக்கு நானும் வரணும் அப்படின்னு நினச்சி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்லபடியாக ராஜியை பார்த்துக்கிறதுக்கு உழைச்சி முன்னேறி நல்லபடியாக சம்பாதிக்கவும் ஆரம்பிக்க, இதை எதிர்பார்க்காத பாண்டியன் கோமதின்னு எல்லாரும் கண்கலங்கி நிற்கிறாங்க. முத்துவேல் மனசு மாறுவார். வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்டு இங்கே ராஜிக்கு உதவி செஞ்சு ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்து முன்னேற வச்ச கதிர்க்கு இப்படி ஒரு வாய்ப்பை தேடி தருவாருன்னு எதிர்பார்க்காத பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜி செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு ராஜி கதிரை இங்கே ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுத்து இப்போ அந்த கதிர் பெரிய பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்லபடியாக அவன் சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டான். இந்த ராஜி என்னடானா நல்ல ஒரு பெரிய பொறுப்புலையும் இருக்கா. ஆனால் என் பையன் குமாரை பற்றி இந்த முத்துவேலனை கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படிலாம் செய்கிறாரு. யாரை கேட்டு ராஜிக்கும் கதிருக்கும் பணத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அந்த ராஜி மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரமாட்டான்னு நினச்சா கதிரும் ராஜியும் இப்படி முன்னேறதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு வர வச்சுட்டு குமாரையும் என்னையும் வீட்டை விட்டே எங்கள் அண்ணன் வெளியில் அனுப்பிடுவார் போல. நாம் நினச்சது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்று அப்படின்னு ரொம்ப கோவத்தில் சக்திவேல் இருந்தாலும் மறுபடியும் முத்துவேல் மனசு மாறி இங்கே கதிரையும் ராஜியும் ஏற்றுக்கிட்ட சந்தோஷத்தில் பாண்டியன் அரசின்னு எல்லாரும் இருக்காங்க. ஆனால் குமார் யோசிக்கிறாரு, இங்கே பெரியப்பா இப்படி மனசு மாறினதுனால பாண்டியன் குடும்பத்தை இனி அவமானப்படுத்தினா பிரச்சனை நமக்கு தான் வரும் போல அப்படின்னு கோவமாக இருந்தாலும் முத்துவேல் பேச்சை மீற முடியாமல் இங்கே அரசியவும் படிக்க வைக்க எல்லா ஏற்பாடையும் குமார் செய்கிறாரு. இந்த அரசியும் படிக்க ஆரம்பிச்சிட்டா. ராஜி மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைச்சா அப்புறம் இந்த அரசியே நம்மளை மதிக்க மாட்டா. நாம தான் பெருசாக படிக்கல, எந்த வேலையும் செய்யாமல் சம்பாதிக்காமல் இருக்கோம். ஆனால் இந்த இந்த அரசி கதிர் ராஜின்னு எல்லாருமே நல்லா படித்து நல்லா சம்பாதிக்கிறாங்க. கண்டிப்பாக என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க போல அப்படின்னு அரசியை அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டு எல்லாராலையும் ஏமாந்து போய் அவமானப்பட்டு நிற்கிற குமாரை பார்த்து என்ன செய்யனே தெரியாமல் கோபத்தில் இருக்கிறாரு சக்திவேல். எங்கள் அண்ணன் இப்படி மனசு மாறுவார், ராஜியவும் கதிரையும் ஏற்றுப்பாருன்னு நினைக்கவே இல்லையே, நினைக்காதது எல்லாத்தையும் எங்கள் அண்ணன் வேற செஞ்சிட்ருக்காரு. இந்த பிரச்சனைக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சா எங்கள் அண்ணன் என்னையும் குமாரையும் தலை குனிய வைக்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு முத்துவேல் மனசு மாறினதுனால இங்கே ராஜி, கதிர், அரசின்னு எல்லார் மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்காரு சக்திவேல். மனசு மாறின முத்துவேல் வீடு தேடி வந்து செஞ்ச பெரிய உதவியால் இங்கே ராஜியும் கதிரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதை பார்த்த கோமதி ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா ராஜி, உன் அப்பா முத்துவேலே மனசு மாறி வந்து இங்கே கதிருக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காருன்னு. இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். கண்டிப்பாக நம்ம ரெண்டு குடும்பமும் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்துருன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுன்னு சந்தோஷப்படுறாங்க கோமதி.